நம்ம தென்காசி மாவட்டத்துல இந்த மாதிரி ஒரு கோயில் திருவிழாவை கண்டிப்பா பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ வித்தியாசமான கோயில் திருவிழா தாங்க இது. நம்ம சுடலமாடனுக்கு எல்லாரும் ஆடு வந்து ஊட்டு கொடுத்து பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம சுரண்டையில நம்ம சீவலப்பேரி சுடலமாடனுக்கு பன்றிய பரன் மேல ஏத்தி நம்ம சீவலப்பேரி சுடலமாடனுக்கு ஊட்டு கொடுப்பாங்க. நான் இப்பதான் முதல் முதல்ல பாக்குறேன். இது உங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாம இருக்கலாம், அதை முதல்ல ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி நம்ம சீவலப்பெரியிலையும் நடக்குங்க. அங்க இருக்க கோயிலோட பிடிமண்ணை எடுத்துதான் இங்க வச்சு நம்ம வழிபாடு பண்றோம். இந்த கோயில் நம்ம சுரண்டை அழகு பார்வதி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்க பெரிய சுடலமாடசாமி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். உண்மையாவே துடியான சாமி தாங்க இந்த சாமி. பன்னெண்டு மணிக்கு சாம பூஜை முடிஞ்சு சாமி வேட்டைக்கு போயிட்டு வந்து பூட்டெல்லாம் குடிச்சிட்டு அங்க அடிக்கிற அந்த மேல சத்தம் இருக்கு பாருங்க. நான் எந்த கோயில்னா இவ்வளோ வைப்ரேஷனா பக்கத்துல பார்த்ததில்ல, அவ்வளோ வைப்ரேஷன். சாமியா கூப்பிட்டு அருள்வாக்கு வேற சொல்லுச்சுங்க. சாமிக்கு படப்பு எல்லாம் போட்டு சாமியா அந்த அலங்காரத்தோட அந்த படப்போட பார்க்கும் போது அவ்வளோ அருமையா அழகா இருந்தாருங்க. இது தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு அப்படியே நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.